இது வந்து ராஜாராம் மோகன் ராயோட கண்டினியூஷன் வீடியோ. எங்கள் பாட்டி வந்து 23 24ஆன்னு பாட்டிக்கே சரியாக ஞாபகம் இல்லை. அந்த வயசில் விடோ ஆயிட்டா, தாத்தா இறந்து போயிட்டா. அப்போல்லாம் வந்து நான் பிறந்து நான் வளர்ந்தே பாட்டியை வந்து யாராவது அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னா, எங்கள் பாட்டி பேர் ஜெயலக்ஷ்மி, ஜெயமா ஜெயமான்னு சொல்லுவா எல்லோரும். பாட்டி யாராவது சொல்லணும், ஜெயமா பாவம் ரொம்ப சின்ன வயசுல வீணாக போயிட்டா அப்படின்னு. வீணாக போயிட்டான்னா காய்கறி வீணாக போன மாதிரி ஹஸ்பண்ட் இறந்து போனதுனால எங்கள் பாட்டிக்கு பேர் வீணாக போயிட்டா. என்ன அப்போவே வந்து தலை மொட்டை அடிச்சுக்கணும். பாட்டி கருகருன்னு பெரிய ஹேர், ரொம்ப அழகாக இருப்போம் பாட்டி. நான் பார்த்தே அவ்வளோ அழகி, பெரிய பெரிய நல்ல ஹைட்டு, நல்ல கலையான முகம், பாட்டி வந்து அழகு. அந்த பாட்டி வந்து 23 24 வயசில் மொட்டை அடிச்சுக்கணும், நீ ஆற்று விட்டு எங்கேயும் வரக்கூடாது, தலைக்கு போட்டுக்கணும், அந்த ஏதோ காவி கலரில் ஏதோ போடுவா அந்த துணி, அதுக்கு ஏதோ நார்மடியோ ஏதோ பேர் கரெக்டாக தெரியல, அது போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி தே கண்டிஷன்ட். அது எல்லாத்தையும் விட ஒரு 23 வயசு இந்த காலத்தில் 23 வயசு பொண்ணுன்னாக்கா நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அதுக்கு வெந்நீர் போட கூட தெரியாது இந்த ஜென்ரேஷனில் முக்கால்வாசி குழந்தைகளுக்கு. அந்த காலத்தில் 3 பொண்ணை பெற்று 3 குழந்தைகள் பெற்று மூணாவது குழந்தை 10ஆம் நாள் இருக்கும்பொழுது பேர் வைக்கும் புண்ணியாஜனத்தன்னைக்கு ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறார். அதுக்கப்புறமா வந்து அவளுக்கு வைதவியம் பண்ணி வைக்கிறாள். இந்த விதவையானத்துக்கு சடங்கெல்லாம் பண்ணுவா பாருங்க, அதெல்லாம் அந்த 23 வயசான அந்த பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு என்ன மாதிரி ஒரு மன உளைச்சல் அவளுக்கு இருந்திருக்கும், என்னால் அது யூகிக்கவே முடியல. அதாவது எங்கேயோ நடந்ததுன்னா நமக்கு வேற, நம்ம ஆத்துல ஒருத்தருக்கு நடந்திருக்குங்கும் போது நமக்கு எப்படி இருக்கும். இப்போ இவாள்லாம் இந்த ரிஃபார்மர்ஸ் எல்லாம் நான் எதுக்காக அவ்வளோ வந்து பொக்கிஷமாக நினைக்கிறேன் அப்படின்னா, எங்கள் பாட்டிக்கு இந்த அளவு எவ்வளோ கொடுமையை நானே பார்த்துருக்கேன். ஆனால் அந்த அளவுக்காவது பாட்டியால் வெளில வர முடிஞ்சதுன்னா இது இவாளால் தான். அது அந்த நன்றி தான். ஓகே, இப்போது ராஜாராம் மோகன் ராய் வந்து அந்த சத்தியை மட்டும் நிறுத்தாமல் இருந்திருந்தார் அப்படின்னா எங்கள் பாட்டி இருந்திருக்க மாட்டா. 3 குழந்தையில எங்கே போய் யாராத்துல 10 பாத்திரம் இருந்துச்சுன்னு எங்கே கடந்திருக்குமோ யாருக்கும் தெரியாது. அவள் ஒருத்தி உயிரோடு இருந்தா இல்லையா, அதுவே பெரிய விஷயம். Especially sati maximum followed in Brahmins community தான். அப்போது அங்கே தான் பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். ராஜாராம் மோகன் ராய்க்கு இன்னும் நிறைய சிறப்புகள்லாம் உண்டு, நிறைய விஷயங்கள்ல தெளிவுபடுத்தினார். அவருடைய காலகட்டத்தில் இருந்த அந்த ஜனங்களை பெருசாக அவரால் மாற்ற முடியல. அவர் ரொம்ப லெஃப்ட் அலோன் மாதிரி பண்ணிட்டா நிறைய பேர். அவர் பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சனாக இருந்தார். சமாஜத்தில் சமூகத்தில் ஐயையோ அவன்லாம் அவன் புத்தி நம்மாத்தில் யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படிலாம் யோசிக்க ஆரம்பித்தா எல்லாரும். ஆனால் அந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜெனரேஷனில் அவருடைய தாக்கம் நன்னாவே தெரிஞ்சுது.
எங்கள் பாட்டி காலத்துலேயே எங்கள் பாட்டி வந்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரை பற்றியும் ராஜாராம் மோகன் ராய் பற்றியும் எங்களுக்கெல்லாம் கதை சொல்லியிருக்கா. சின்ன குழந்தையா இருக்கும்போதே கையில் மருதாணி போட்டு விடும்போதெல்லாம் கதை சொல்லுவாள். என்ன அப்போது அந்த மாதிரி நாங்கள் கதை அவளை பற்றி கேட்டிருக்கோம். அவள்லாம் வந்து அந்த கஷ்டப்பட்டு அந்த காலத்தில் அவள்லாம் ஒதுக்கி வச்சா கூட, நம்மளை ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்ல, இந்த பொம்மநாட்டிகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி எங்களுக்காக பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாள். இப்போது இவ்வளோ நடந்துமே நான் சின்ன வயசாக இருக்கும் பொழுது நான் பார்த்தது வந்து, நான் சொல்கிறது 90s ஆற்றுல நம்ம சொந்தக்கார ஆற்றுல எல்லா ஆற்றுலையும் சுமங்கலி பிரார்த்தனைலாம் பண்ணுவா இல்லையா, அப்போல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிற சாஸ்திர சம்பிரதாயம் சொல்கிறதுக்கு எங்கள் ஜெயமா வேணும். அதே மாதிரி காய்கறி நறுக்கி கொடுத்து சமையல் அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு துணையாக நின்று எல்லாம் பண்ணி நான் காய்கறி நறுக்கி அத்தை பண்ணி இத்தை பண்ணி எல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கு கிராமத்துலேருந்து ஜெயமா முத நாளே வந்துடணும். புடவை எடுத்து வைக்கிறது, அந்த யார் நலங்குக்கு என்ன வாங்கி வைக்கணும், இதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும் சாஸ்திரோத்தமாக சொல்கிறதுக்கு ஜெயமா இருக்கணும். ஆனால் சுமங்கலி பிரார்த்தனை பண்ணும் பொழுது எல்லாரையும் வாசல்லேருந்து வரவேற்க கூப்பிட போவா இல்லையா, அப்போ எங்கள் பாட்டி மாத்திரம் பின்னாடி போய் கொல்லை பக்கம் உட்காந்துருவா. கார்த்தாலேருந்து ஒன்றுமே சாப்பிட்ருக்க மாட்டாவோ, எல்லா வேலையும் இழுத்து போட்டுன்னு பண்ணியிருப்பா. கொல்லை பக்கம் உட்காந்துருவாளா, எல்லா சுமங்கலி பொம்நாட்டிகளும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆற்றுல இருக்கிற ஜென்ஸ் எல்லாரும் சாப்பிட்டு எல்லாத்தையும் ஒழிச்சு போடும்போது, ஜெயமா அம்மா நீ வா சாப்பாடு போடுறேன் அப்படின்பா. எனக்கு அது வந்து சொல்ல முடியாத வலியாக இருக்கும். நான் என்னோடய 21வது வயசில் மங்கையர் மலரில் எழுதினேன். எனக்கு இப்போ சொல்லும் போதே கண்ணு கலங்கிறது. சுமங்கலி பிரார்த்தனைனா கணவனை இழந்த வாளுக்கு வந்து அந்த இடத்துல மதிப்பு கொடுக்கக்கூடாதா, ஒதுக்கி தான் வைக்கணுமா, இப்படி ஏதாவது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கா, சாஸ்திரம் தெரிஞ்சவா யாராவது சொல்லுங்கோ, இப்படி அவமானப்படுத்தணுமா வாழை அப்படின்னு. இப்போ உங்களுக்கு ஒருத்தரை வந்து ஒதுக்கி வைக்கணும் ஒரு ப்ரோக்ராமில் அப்படின்னு தோணுத்துன்னா, உங்களுக்கு நிஜமாவே அதில் சென்டிமெண்ட் இருக்குது, அவள் வந்தால் உங்களுக்கு நிறக்காதுன்னு உங்களுக்கு தோணுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவளை கூப்பிடவே கூடாது. அது தப்பு, அந்த எண்ணம் தப்பு. ஆனால் அவளை கூப்பிடவே கூடாது. ஆனால் ஃபேமிலியில் நிறைய இடங்களில் இந்த அவமானங்கள் நமக்கு ரொம்ப பிடிச்சவாளுக்கு சாஸ்திரம் பேர்லையும் சம்பிரதாயங்கள் பேர்லையும் மதத்தின் பேர்லையும் நடக்கும் பொழுது அந்த அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகள் வந்து அதை பண்ணுற மனுஷா தப்புன்னு யோசிக்கிறது இல்லை, அந்த மதத்தையும் அந்த கம்யூனிட்டியும் தான் வெறுக்கிறான். ஏன்னா எனக்கு அந்த பீரியடில் அப்படி தான் இருந்தது. நான் வந்து என்னோடய தமிழ் ஆசிரியர்களுடைய செல்ல பொண்ணு. ஓகே, என்னோடய தமிழ் ஆசிரியர்கள் எல்லாமே கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்கள் தான். எனக்கு அப்போ அது கரெக்டுன்னு பட்டுது அந்த பீரியடில், என்னோடய டீனேஜில் அது கரெக்டுன்னு ஏன் பட்டுதுன்னா, இந்த மதம் தானே என் பாட்டியை இப்படி நடத்த சொல்லித்தருது அப்படின்ற ஒரு கோபம் எனக்கு அப்போ இருந்தது. இந்த ஆத்து பிள்ளைய நான் முன்னாடி வீடியோவில் ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அந்த ஆத்து பிள்ளைய பார்க்கும்போது என்னுடைய ஒரு அங்கமாக தான் நான் அவனை பார்த்தேன். நான் அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக பண்ணல, பட் ஆனால் அந்த என்னுடைய ஒரு அங்கமாக தான் இந்த குழந்தையும் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அப்போ இதுலேருந்து என்ன தீர்வு அப்படின்னா, எனக்கு எதேச்சியாக எங்கள் அப்பா வச்சுருந்த அர்த்தமுள்ள இந்து மதம் புஸ்தகங்கள் எடுத்து படிக்க தோணித்து, அப்போ இந்து மதத்தின் மேலே அளவிட முடியாத ஒரு மதிப்பு மரியாதை வந்தது. இல்லைன்னா நானும் அப்படி தான் ஏதோ அந்த பக்கம் போயிருந்திருப்பேன். ஆனால் இப்போது இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். நம்ம மாத்தில் நடக்கிற நிறைய விஷயங்கள் மதத்தின் பேராலேயோ ஜாதியின் பேராலேயோ, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, நம்ம மதத்தில் இதுதான் சொல்லியிருக்கு, நம்ம ஜாதி கட்டுப்பாடு இதுதான் அப்படின்னு சொல்லி எந்த விஷயம் நடந்தாலுமே அது தப்போ கரெக்டோ, நம்ம பார்வையில் சொல்கிறேன் நான், அது தப்பாக கரெக்டான்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. ஆனால் அது தப்போ கரெக்டோ, நம்ம பார்வையில் அது தப்போ கரெக்டோ, அது தப்பாக கரெக்டான்னு தெரிஞ்சுக்கிறது எப்படி? நம்ம அந்த விஷயங்களில் ஆழ்ந்து ஊன்றி தெரிஞ்சுட்டா மட்டும்தான் அதை கற்றுக்க முடியும். அதை கற்றுக்காமல் நம்ம விலகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நமக்கு ஒன்றும் பெருசாக எதுலேயுமே நாலேஜ் இருக்காது. ரூட்லெஸ்ஸாக ஒரு மரத்துக்கு எப்படி வேர் இல்லையோ, இல்லைன்னா அது மரமே வாழாதோ, அந்த மாதிரி நம்மளும் வந்து ரூட்லெஸ்ஸாக ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய சம்பிரதாயங்கள், நம்மளுடைய மதத்தினுடைய கோட்பாடுகள், நம்மளுடைய கம்யூனிட்டியினுடைய வே ஆஃப் லைஃப், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நம்மளும் வேறற்றவர்களாக ஆகிடுவோம். இப்போது ஆமாம், கம்யூனிட்டி ரொம்ப முக்கியமாக, ஜாதிகள் எல்லாம் ஒழிக்கணும் இல்லையா? ஆமாம், ஜாதிகள் பேரில் நடக்கிற பெரும் பெரும் கொடுமைகள் நிச்சயமாக ஒழிக்கணும் தான். ஆனால் அந்த ஜாதிங்கிற பேரே தப்புன்னு எனக்கு தெரியல, அப்படி எனக்கு தோணலை. இப்போது ஒரு செட்டியார்னோ ஒரு பிராமணனோ ஒரு வேறு நாடார்னோ இன்னும் நிறைய இருக்கு இல்லையா, ரெட்டினோ அந்த மாதிரி நாயுடுனோ இருக்கா, அது அந்த பேரில் வந்து அது ஒரு கெட்ட வார்த்தையாக எனக்கு தெரியல. ஆனால் அந்த பேரை வச்சுன்னு அழிச்சாட்டியம் பண்ணுறா இல்லையா, அவா தான் கெட்டவான்னு எனக்கு தோன்றுறது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னாக்கா, நிறைய பேர் நான் இந்த வார்த்தை சொல்லி கேட்டிருக்கேன், அவனுக்கு என்ன பணத்திமிரு அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லுவாள். பணத்துக்கா திமிரு? இல்லை, பணம் புதுசாக வந்துடுத்து அவனுக்கு, அதனால் அவனுக்கு திமிரு. ஆனால் நம்ம பணத்து மேலே பழி போடுறோம் பாருங்க, பணத்துக்கு திமிரு மாதிரி, பணத்திமிருன்னு, அவனுக்கு பணத்திமிரு அப்படி ஒரு வார்த்தை சொல்லுவோம் நம்ம. அந்த அந்த பழியை கூட நம்ம பணத்து மேலே தான் போடுவோம். அவன்கிட்ட பணம் இருக்குது, நம்மள்கிட்ட அவனை விட கம்மியாக இருக்குது, உடனே போடு பழிய அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இன்னொன்று மேலே நம்ம பழி போடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நம்ம இதுக்கு என்ன வழி, இதுக்கு என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும்னா, நானும் இன்னும் படித்ததில்லை. ஆனால் எனக்கு தோணினது என்னென்னா, பாடப்புத்தகங்கள்லேயே 6ஆம் வகுப்புலேருந்து ஆரம்பித்தோ இல்லை 8ஆம் வகுப்புலேருந்து ஆரம்பித்தோ அத்வைதம் விசிஷ்டாத்வைத்தங்களை பாடத்தில் ஒரு பகுதியாக நம்ம வச்சுட்டோம்னாக்கா குழந்தைகளுக்கு அத்வைத்தத்தில் இல்லாதது விசிஷ்டாத்வைத்தத்தில் இல்லாததாக புதுசாக நம்ம தனியாக இன்னொன்று சொல்லி கொடுத்துட போகிறோம். அப்போது அங்கேருந்து அவள் டைரெக்டாக கற்றுண்டானாக்கா நம்ம குழந்தைகள் நம்மளை விட தெளிவாக இருப்பாள். ராஜாராம் மோகன் ராயோ ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரோ என்ன அடையணும்னு நினச்சாலோ அதை நம்ம நாடு அடையும். மதத்தின் பேராலேயோ இல்லைன்னா ஜாதிகளின் பேராலேயோ சண்டைகள் இருக்காது. யோசித்து பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ராஜாராம் மோகன் ராய், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகருடைய தாக்கங்கள் இருக்கும். ஆனால் அவருடைய தாக்கங்கள் தான் நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். யோசிச்சு பார்க்கலாம். நமஸ்காரம்.